தொங்கு பாலம் மட்டும் கேள்விப்பட்டிருக்கிறேன், ரெண்டே தான் பார்த்துருக்கேன். வர வந்து பார்த்தா இந்த வேர் இந்த வேர் வந்து எப்படி வெளியில வந்து நிற்குதுன்னு இந்த இடம் தெரியாம நிற்கிறீங்களா?
அதுக்கு முன்னுக்கு பார்த்த இடம்
இல்ல இல்ல, நான் எனக்கு இடம் தெரியும்.
ஆ
அதுவும் ஒரு தொங்கு பாலம் தான்.
குடும்பம் குடும்பம் எல்லாம் வந்து இந்த இடத்த வந்து சமைச்சு சந்தோஷமா எல்லாம் இருக்கிற இடமா தான் வந்து இந்த இடம் இருக்குது.
இப்போ செட்டிக்குளம்னா செட்டிக்குளத்துக்கு குளம் கூட தானே, அடப்பங்குளம்னா அடப்பங்குளத்துக்கு குளம் கூட.
இந்த அப்படி எல்லாம் இருக்குது. வேற கவனமா வரணும்.
ஜோனே நின்று திக்குமுக்காடுது முழுசுது நின்று அது இது தொங்கு பாலமோ அது இது குஞ்சு குளம்.
என்ன நீ இரவு இந்த ஆறு மணிக்கு புறம் வார மாதிரி வார. எல்லாருக்கும் வணக்க நண்பா. நாங்கள் இப்போ நிற்கிற இடம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், கிட்டத்தட்ட இலங்கையும் இந்தியாவும் ஒரு கனெக்ட் பண்ணுற ஒரு இடம் இருக்குது தானே, அதாவது மன்னார். மன்னாரில் வந்து ஒரு தேக்கம் அப்படின்ற இடத்துல வந்து குஞ்சு குளம் அப்படின்ற இடத்துல வந்து இன்றைக்கு வந்து எங்களுடைய காணொலி இருக்க போகுது அப்படின்னு நினைக்கிறேன். அது வந்து நிறைய நண்பர்கள் எல்லாம் இணைந்திருக்கிறார்கள். குறிப்பாக சொல்லப்போனால் இந்த இடத்த வந்து மன்னார் பல வந்து மன்னாருக்கும் மதவாச்சிக்கும் இடையில இருக்கிற ஒரு அருமையான இடம் அப்படின்னு சொல்லிக்கலாம். அதை வந்து வெளிநாட்டால் வந்து பார்க்குறாங்களோ வந்து விரும்பி பார்க்குற இடமா தான் இந்த இடம் இருக்கப்போ அப்படின்னு நினைக்கிறேன். வாங்க ஃபுல்லாக பார்ப்போம். அட இங்கே எவ்வளோ நேரமா அது இப்போ எப்படி ரிவெஞ்ச்? ஆ எவ்வளோ நேரமாக வெயிட் பண்ணுறோம்? ஆ எவ்வளோ நேரமா செலெக்ஷன் அது?
அது என்னண்டா இடையில வரையக்க ஒரு மயில் ஒன்று குறுக்க வந்து விழுது.
ஆ புலங்கல்
இல்ல போலீஸ்
கொஞ்சம் குளம் தான் நீங்களாம். அது உங்களை உங்களை பிடிச்ச பேர் தானே ஜோன்? கொஞ்சம் குளம்.
ஏய், அது நல்ல பேர் தான், நீங்க தப்பா இருக்காதீங்கடா.
கிட்டத்தட்ட ஏழு மணிக்கு வழிகிட்ட பயணம்,
அது இந்தியா மாதிரி கட்டாது.
ஏழு மணிக்கு வழிகிட்ட பயணம் கிட்டத்தட்ட நான்கு மணித்தியால பயணம்.
அங்காலே
அது மட்டும் இல்லாமல் அது வேண்டாம். அடுத்தது போலீஸ் மாமா பிடிச்சி காட்டு காட்டு. ஓ இதான் தேக்கமா? ஏ கிராமத்து குடிசையிலே கொஞ்ச கால் எங்கடா குடிக்கிற இடம் இங்க இருக்கு. அந்த மன்னாருக்கு வந்து நாலு மணி நேர பயணத்துல வந்து கடைசி வரையும் அந்த அதை காட்டுறாங்கல்ல தேக்கம்.
நாங்கள் வந்து இந்த பக்கம்
என்னடா ஆ தொங்கு பாலம், தொங்கு பாலத்தை காட்டுறாங்களே இல்லை.
தொங்குவாளம்.
இப்போ ஒரு தொங்கு பாலம் உங்க உங்களுக்கு ஒன்று காட்ட போகிறேன் பாருங்க. இந்த மாதிரி இடத்துல அண்ணா என்னண்ணா இதுல இதுலையா குளிக்கிற இடம்?
குடிக்கிற இடம் அங்க முன்னுக்கு மட்டும் சொன்னாங்க.
அப்போ தொங்கு பாலம் இது இல்லையா?
ஃபுல்லா இந்த கருங்கல்ல பாருங்க, இந்த கருங்கல் வந்து வித்தியாசமா கட்டப்பட்டிருக்கு. இதுல தெரியிற எல்லாம் கருங்கல் தான்.
கருங்கல். இந்த பாலம் போயிடாம இந்த முள்ளு கம்பி போட்டுருக்குது. நான் நினைக்கிறேன் பழுதடைஞ்சிருக்கும். என்ன இன்றைக்கு போற பிளான் இருக்கா? இதுவும் ஒரு தொங்கு பாலம் தான், ஆனால் பழுதடைஞ்ச தொங்கு பாலம்.
ஆனா இது மூடியல
இன்னொரு தொங்கு பாலம்
இது மூடி கிடக்கு. நான் டேஞ்சர்னு சொல்லி மூடி கிடக்கு.
ஓ கடைசி வரையும் ஜான் சும்மா சொல்றது இங்க இருந்தாங்களேண்டு.
கடைசியில இங்க இருந்து விட்டீங்களா?
இந்த ஆங்கில பார்க்குற வேற மாதிரி இருந்துச்சு. நீங்க எல்லாம் இது செய்யறதெல்லாம் பார்க்க.
பாருங்க, உங்களை ஆதியும் தன்னுடைய காணொலியில எடுக்க வலிக்கிட்டார்.
எல்லாரும் எல்லாரும்
அண்ணா தொங்கு பாலத்தில் போவோமா? தொங்கு பாலம் வேறு லெவலாக இருக்குது. ஆனால் எங்களோட பிச்சு மட்டும் தான் ஏற்கனவே தொங்கு பாலத்தை காட்டி விட்டார் முதல்வர்.
ஆனா ஒரு குழப்பம் ஒன்று பாத்தீங்களே.
எந்த வழியால தெரிகிறேன்னு.
ஒரு குழப்பம் இல்ல, நிறைய குழப்பம்.
ஆனா ஜோன் தயவு செய்து.
ஆதி முந்தி அந்த பக்கத்தால வந்தவர்.
ஆமா அப்படி
இல்ல உண்மை அங்கால் பக்கத்தால வந்து அந்த பக்கத்தால.
அதால வரல. அட இந்த ஜோன் இதில் குளிக்கலாத நாங்கள்?
உண்மையா என்னன்னு சொன்னா இதுல மூன்று நாள் ஒரே இடத்துல பார்க்கக்கூடிய மாதிரி இடங்கள் அழகியலா இருக்கு. அதான் விஷயம். ஒரு இயற்கையான மரங்கள், மருத மரங்கள் எல்லாம் நிக்குது.
ஜோன் இதில் குளிக்கலாத நாங்கள்?
தொங்கு பாலம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
குளிக்கலாம்.
ஆ இது அப்படியே போய் விழுந்தா எங்கே போகுது?
அங்க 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 போய் குளிப்போம்.
ஓட்டு துளுசு நினைக்க புதுசா இருக்கு அந்த வசனம்.
முள்ளோடா இதாது.
அப்படி ஒன்று இருக்குது.
ம்
தேக்கத்துல நீர்வீழ்ச்சி ஒன்று இருக்குது. அதே நேரம் பாத்தீங்கன்னா நாங்க அந்த ஓட்டு துளுசுல குளிக்கக்கூடிய மாதிரி நீர் அமைப்பு ஒன்று இருக்குது.
இதுக்குள்ள அப்படி போயிடலாடா.
அதுலயும் குளிக்கலாம்.
ஆ சிக்கல் கொண்டே விழுத்தி விட்டுரும் அங்கால என்னன்னு தெரியும்.
இதை வந்து பார்க்கலாம், தொங்குவாரத்தை பார்க்கலாம்.
ஆ
அப்புறம் தேக்கத்துக்கு போய் நீர்வீழ்ச்சியை பார்க்கலாம்.
ஆமாப்பா
இப்படி மூன்று அழகிய இடங்களை கொண்ட இடம் தான் வந்து இந்த குஞ்சுக்குளம் என்று சொல்லப்படுற இடம்.
குஞ்சுக்குளம் ஐயான்னு வானிலை தெரிஞ்ச
அதான் குஞ்சுக்குளத்துக்கு போற வீதியில இருக்குது அது.
வீதியில நிக்கிற இடையில
அதுக்கு முன்னாலே வந்து பாருங்க, எல்லாருக்குமே குழப்பமா தான் இருக்கு இந்த பயணம்.
பிச்சு அண்ணா, இப்போ இந்த இடத்துக்கு நீங்கள் ஏற்கனவே வந்திருக்கிறீங்களா?
என்னன்னு சொன்னா நாலு இடம் கிடக்கு. அப்ப குஞ்சுக்குளம்ன்ற இடம், குஞ்சுக்குளம் இருக்குது, அதுக்கு நாங்க இன்னும் போயில்லை.
இந்த இடத்துக்கு ஒரு ரெண்டு தரம் வந்திருக்கு.
அதுக்கு முன்னுக்கு தொங்குவாரம் நிக்கிறோம்.
ரெண்டு தரம் வந்தே இடம் தெரியாம நிற்கிறீங்களா?
அதுக்கு முன்னுக்கு பார்த்த இடம் ஒரு
இல்ல இல்ல நான் எனக்கு இடம் தெரியும்.
ஆ
முந்நூறு மீட்டர் முன்னுக்கு இப்ப நாங்கள் ஆரம்பத்தில் நின்ற இடம் வந்து ஓட்டு துளுசு, ஓட்டு துளுசு சொல்லப்படுற இடம்.
அதுவும் ஒரு தொங்கு பாலம் தான். அது வந்து இப்ப டேமேஜ் ஆன நிலைமையில இருக்குது.
அதுக்கு அதுக்கு முன்னுக்கு வீதியால போனா தான் வந்து தேக்கம்.
இது வந்து ஒரு பெரிய தொங்கு பாலம். நாங்கள் வரைக்கும் சுத்தி இதால வந்து அந்த சைட்டால ஏறி வந்த நாங்கள்
சொன்ன எனக்கு கஷ்டமாக்குறாங்க, அவ்வளவு இடங்கள் கிடக்கு.
ஆ அப்படியே சுத்த வேண்டியது எல்லாரும்.
மராணி இல்ல பெருசா
சுத்த வண்டியோ குளிச்சது அங்க முதலாவது முதலாவது வந்து காட்டினோம்.
ஆ அது இனிதான் குளிக்க போகிறோம்.
அதுக்குள்ள அங்கே தான் குளிக்க போறோம், இறங்க போறோம்.
மராணி மராணி மராணி.
இவன் சும்மாடா அவன். இவன் வந்த இந்த இடம் தெரியுமன்றான் முதலாவது.
ஜோன் சரிப்பட்டு வராரு. ஜோனுக்கு ஒரு அடையாளமும் தெரியல, வந்து வேற ஏதோ பாத்துருக்காரு.
அடா அது ஓனாண்டா ஜோன்.
அடே மராணில அங்கடா மேல நிக்கிறாரா?
அப்ப
ஜோன் இதுக்கு இங்க வந்து சொல்லு.
ஜோன் இடம் காட்டுதான்.
இந்த இதுல தொங்கு பாலம் பாருங்க, தொங்கு பாலம் தான். சரி நான் உங்களுக்கு எல்லாருக்கும் ஜோன் உன்னை நம்பி நீ பிரியோசனம் இல்லை, நான் தொங்கு பாலத்தை காட்ட போறேன். ஓ
என்ன சவால்னு சொன்னா
இது ஏதோ ஒரு படத்துல வந்த மாதிரி இருக்குல்ல, ஏதோ ஒரு படத்துல ஒரு சரி
வந்து கவனம் தலை சுத்துறாக்கள்.
கடைசியா தொங்கு பாலமாவே போயிருமா? ஓ இந்த இதான் பாருங்க. ஜா இதுல இதான் இந்த பேலன்ஸ் இல்லாதாக்க போகல. இந்த இந்த தொங்கு பாலத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னால் இங்கே ஆல்பம் இருக்கு என்னமோ தெரியல.
சைட்ல இருக்க கம்பியில
அந்த வேலை வந்து கவனமாக நடக்கணும்.
உண்மையா பயங்கரமா சின்னாக்களோட வாரது வந்து இதுல முயற்சிக்க வேண்டாம்.
என்ன கூட போயிடல, இந்த சின்னாங்க இதுக்கு போனால் சிக்கலாயிரும்.
ஓ நான் அதுதான் சொல்றேன், சின்னாக்கள் வந்து இதுல குடும்ப வரைக்கும் சின்னாக்களை கொண்டுறாங்க.
நாங்கள கொப்பரேட் அடிக்க போறாங்க. டேய் யார் இவன்? இது போற லெவல்
படம் படங்கள் அறந்து விழும் தெரியுங்க.
வாய போடுறா.
அந்த படங்கள்ல படங்கள் அறந்து விழுற மாதிரி, படங்கள் அறந்து விழுற மாதிரி காட்டுவாங்க தெரியுங்க.
படங்கள் அறந்து விடு. ஆமா, இது வேற லெவலில் இருக்குதா?
அப்படி
ராவணன்ல கிளைமேக்ஸ் பாத்தீங்க.
ஓ ஓ
நானே நானே. ஓ தொங்கு பாலம்
உண்மையா ஒரு பாதுகாப்பு கொஞ்சம் சின்னாக்களுக்கெல்லாம் கஷ்டம்.
இது பாருங்க. கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட பெயிண்ட் அடிச்சிருக்குது இந்த தொங்கு பாலம். இது இதுக்கு நடுவில் இந்தா இது அங்கால பாட்டு போய் இந்த இஞ்சால பக்கம். அட இதுக்கு தண்ணியில விழுந்தாலும் சிக்கிறாங்க, பாறை இருக்குடா.
முத்துமணி நில்லுங்க நில்லுங்க.
வேறு லெவலாக இருக்கியா?
அது பெயிண்ட் அடிக்கிறாங்க.
ஓ கிட்டத்தட்ட இனிதான் நாங்கள் போய் எல்லாம் குளிக்க போகிறோம்.
என்ன என்ன மாதிரி
இந்த தொங்கு பாலத்தில் நடந்து தொங்கிது போய் குளிக்க போகிறோம். சட்டாங்க புட்டாங்கன்னு சத்தம் கிஞ்ச ஆழத்தில் சில இடங்கள் எல்லாம் இந்த அப்படி இல்லாமல் இருக்குது. வேற கவனமாக வரணும். குறிப்பாக சொல்ல போனால் இந்த இடம் திருப்ப சொல்லிடுறேன் பாருங்க. இது கிட்டத்தட்ட மதவா ஐயோ இங்கே டேய் இதெல்லாம் கவனமாக இருக்கு. இஞ்சி போயிடுறா இந்தா. எஸ் இதெல்லாம் கவனமாக கால் வைக்கும். கடைசியாக தொங்கி கொண்டு தான் இருக்கணும். ஜோன் எப்படி இருக்கிறீங்க?
இது வரைக்கும் நல்லா இருக்கிறோம் நாங்க. அதை
என்னடா பாட்டு போட்டு நிற்கிறாங்க, கடைசியாக கொப்பரேட் அடிக்க போகிறாங்க. ஒரே தொங்கலாக தான் இருக்கா சார். இங்கே சில இடத்துல எல்லாம் இந்த நட்டுக்காரன் இருக்குது. அந்த வேலேருந்து கவனமாக இருக்கணும். கிட்டத்தட்ட உயரம் கிட்டத்தட்ட ஒரு கணக்கெல்லாம் இல்லைங்க நிலத்துல இருந்து. ஆனால் அங்கால தான் அங்கே ஆறு வழியில தான் கவனமாக இருக்கணும். ஆ நல்ல டான்ஸ் கொண்டு ஆடுது. கிட்டத்தட்ட இந்த தொங்கு பாலத்தில் வேற கவனம் கவனமாக வரணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சின்ன பிள்ளைகள் வந்து அவதானமாக இருக்கணும் இந்த தொங்கு பாலத்தில். சிலதெல்லாம் அப்படியே விழுகிற மாதிரி எல்லாம் இருக்குது. இதுக்கு அடுத்தா தான் வந்து நாங்கள் வந்து குளிக்க போகிறோம். தேக்கு தேக்கம் அப்படின்ற இடத்துல வந்து குளிக்க போகிறோம். என்ன தவம் செஞ்சு புட்ட. நன்றி.
சின்ன சின்ன குளங்கள் இருக்கு.
இப்போ செட்டி குளம்னா செட்டி குளத்துக்கு குளம் கூட தானே, அடப்பங்குளம்னா அடப்பங்குளத்துக்கு குளம் கூட.
அண்ணா ரெக்கார்ட் பண்ணு.
அதுக்கு தான் பாவக்குளம்னா பாவக்குளத்துக்கு கூட.
அண்ணா எனக்கு ஒரு குழப்பம் என்னன்னு சொன்னா, குஞ்சு குளம் வந்து இப்ப நாங்கள் ஆரம்பத்துல இருந்து வந்து குழம்பி கொண்டிருக்கிறோம்.
ம். ஓ
அது குஞ்சு குளமோ இல்ல இது குஞ்சு குளமோ குழப்பம் ஒன்று இருக்குது.
ஓ
ஆரம்பத்துல வளைவு குஞ்சு குளம் ஒன்று போடப்பட்டிருக்கு.
ஓ
இடத்துக்கு பேர் குஞ்சு குளமோ இல்ல அது குளத்துக்கு பேர் குஞ்சு குளமோ இல்ல கணக்கு குளங்கள் இருக்கும்.
இடத்துக்கு பேரு குளம் தானே, எல்லாம் தண்ணி சம்மந்தப்பட்டது தானே.
ஓ
அதனால குஞ்சு குளம்னா அந்த காலத்துல இருந்தே வச்சுட்டாங்க.
பேரே குஞ்சு குளம்.
குஞ்சு குளம் தான்.
பிரதான குஞ்சு குளம் அங்கால எங்க கிடக்குது.
பின்னுக்கு இருக்கு காட்டுக்கு, இந்த இந்த காட்டுக்குனால பின்னுக்கு போகணும்.
சரி, இப்ப நான் பாக்குற இடங்கள் வந்து தொங்கு பாலாவும் முன்னுக்கு இருக்கிற அந்த தேக்கம் மட்டும் சொல்ல,
தொங்கு பாலம், அணைக்கட்டு, தேக்கம் அப்படி இருக்கு.
முன்னுக்கு இருக்கிற அணைக்கட்டு குளிக்கிற இடம்.
அணைக்கட்டு. ம்.
நான் குஞ்சு குளத்துக்கு போக போறேன்டா. என்னடா அடே பெய்யாம இதுக்கே குளிக்கலாம் உங்களுக்கு? டேய் போங்கடா. போ. இந்தா வார பாருங்க, உங்க வாரத்தை கடைசி பாலம் வாக்கிறாங்கடா. இதான் இந்த இதான் அந்த காட்டு வழியை நடக்கிறாக்களை இதுல உணர்ந்து விட்டா தான் இருக்குது. ம் தொங்கு பாலம் தொங்கு பாலம் மட்டும் கேள்விப்பட்டிருக்கிறேன், ரெண்டே தான் பார்த்துருக்கேன். தொங்க விடுவாங்கன்னு நினைக்கல. ரமணி how are you? எப்படி இருக்கு தொங்கு பாலம்? நீ என்னடா அப்ப நீ பிரான்ஸ்ல இருந்தாலும் உனக்கு இதெல்லாம் சின்ன பிரச்சனையா இருக்கும். டேய் ஏழு மடா கை வைக்காம நடடா அப்போ ரமணி. ஏய் கை வைக்காம நடடா அப்போ, கை வைக்காம நடக்கடா அப்போ. நட இந்த பாரு, நான் எப்படி நடக்கிறேன் பாரு. இந்தா இந்தா.
இதுல காலை கொடுக்கணும், இதால் எட்டி பார்க்கணும். இது வந்து ரெண்டே ரெண்டு டேபிள் பெரிய ஆட்களுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்குது.
இதுல நான் நினைக்கல ஒரு நூற்றி பத்து இருநூறு கிலோ ஒரு பத்து பேர் வந்தா கொஞ்சம் மாட்டம் கூடவா இருக்கும். ஆ கிட்டத்தட்ட எங்கட பழைய ரோட் மாதிரி.
ஒரு வகை சதி இது.
ம் வா வா என்ன நீ இரவு இந்த ஆறு மணிக்கு புறம் வர மாதிரி வர, ஆறு மணிக்கு புறம் வர மாதிரி.
நடந்து வரேன் பாரு. ஆட்டாம வா.
அது பின்னுக்கு டீம் வருது, அந்த ஆறு மணிக்கு புறம் வர டீம் வருது. ஆ தொங்கு பாலத்துக்கு கீழே இருக்கிறது இந்த அப்படிதான் இருக்கு. இந்தா இந்தா இப்படிதான் இருக்கு பாருங்க. இந்த கேபிளும் இந்த வளையம் தான் இருக்கு.
ஜான், நீங்கள் எத்தனை வருஷம் இங்கே இருந்த நீங்கள்
என்ன சிக்கல்?
என்ன சிக்கல்னு சொன்னா ஜோன் தான் கூட்டி வந்தேன். நாங்க ஜோனை நம்பி வந்தா ஜோனே நின்று திக்குமுக்காடுது முழுசுது நின்று.
கூட்டி வந்து
அது இது தொங்கு பாலமோ அது இது குஞ்சு குளமோ.
இங்க அதுல முன்ன தேக்கத்துல இந்த முதலாவதுல இந்த குளிக்கிற இடம் இருக்குல்ல, அந்த இடத்துல வந்து பன்னெண்டரைக்கு பிறகு தண்ணி கொஞ்சம் கூட திறந்து விட்டுருவாங்க.
ஓ அப்பதான் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும், வெளுத்தோண்டு போகணும், அடிச்சோண்டு போகணும்.
பன்னெண்டரைக்கு அப்புறம் குளிப்போம். போகுது பன்னெண்டரை ஆயிடும், பன்னெண்டு மணி இப்போ.
இங்கே இதில் நீச்சல்.
அப்ப நாங்கள் இது இது போண்டங்க
ஆனால் உங்களுக்கு நீச்சல் தெரியும் தானே உங்களுக்கு எல்லாருக்கும்?
எங்களுக்கு மீன் சின்ன நிக்குது, அது காலையில கடிக்கும். உண்மையா?
குஞ்சு குளத்துக்கு மீன் கறிக்கும்.
அது எங்க கடி? அது நான் சொல்லேன், நான் சொன்னா காலில் கடிக்கும், கடிக்கும்.
அண்ணா ஒரு காலம் பெறாத நீங்களே இவ்வளோ போய் சொல்லுங்க.
இல்லையாப்பா, மீன் காலில் கடிக்கும். எனக்கு என்னன்னா பேரை பார்க்க கொஞ்சம் குளம் வந்து கிடக்கு, அதான் உனக்கு இதாக கிடக்கு.
போட்டோ ஒன்று எடிட் பண்ண விடுங்களா?
ச்சே, கட்டை திருப்பி வர மாட்டேன் இந்த பாலத்துக்கா.
நாங்க சுத்தி காட்டுவோம்.
தேக்கத்துக்குள்ளே திருப்பி வர மாட்டேன் தான்.
ஆயிஷன் ஹெல்மெட் வச்சு நீங்கள் இருக்கா? இந்த தொங்கு பாலத்தை பார்க்குறதுக்கு வந்து கிட்டத்தட்ட தொங்கு பாலத்தை மட்டும் இல்லை, அங்கால எல்லாம் குளிக்கிற இடமெல்லாம் இருக்குது. அதாவது வந்து தேக்கம் அப்படின்ற இடத்துல வந்து குளிக்கிற ஆறுகள் எல்லாம் இருக்குது. அதை பார்க்கறதுக்கு முதல் வந்து இதில் தான் வந்து எல்லோரும் வந்து பார்த்து போட்டு போவாங்க. அதாவது தொங்கு பாலத்தில் கிட்டத்தட்ட இலங்கையில் இருக்கிற அநேகமான எல்லாரும் வந்து இந்த இடத்த வந்து பார்க்குறதுக்கு ஆவலாக வந்து பார்த்து கொண்டே இருக்கிறாங்க. சொல்லப்போனால் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் குடும்பம் குடும்பம் எல்லாம் வந்து இந்த இடத்த வந்து சமைச்சு சந்தோஷமாக எல்லாம் இருக்கிற இடமா தான் வந்து இந்த இடம் இருக்குது. அதாவது வந்து இந்த தொங்கு பாலத்துக்கு கீழே இருக்கிற இடம். அது மாதிரி இந்த இடத்த என்னன்னு சொல்கிறாங்க, தேக்கம் அப்படி சொல்கிறாங்க.
குஞ்சு குளத்துக்கு தேக்கம் பண்றதுனா குழப்பமாவே இருக்கலாம்.
குஞ்சு குளத்தில் தேக்கம் அப்படின்ற இடத்துல ஃபுல்லாகவே குழப்பமாக இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் காடு மாதிரி இருக்குது இந்த இடம்.
இப்படி இப்படி சைக்கிள் இறங்கி போகும்.
அங்கால இந்த அம்மா அங்கால என்ன இருக்குது? அங்கால அங்கால உண்மையான பாலம் இருக்குது போல.
அது அந்த ரோட்டு
எது
நான் நேரா வந்து இதான் இல்லை திரும்பினா.
கிட்டத்தட்ட காட்டு பிரதேசத்து மாதிரி இருக்குது. கிட்டத்தட்ட குளிர்ச்சியாக இருக்குது. அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நான் வந்து யாழ்ப்பாணத்துலேருந்து வந்திருக்கிறேன். மன்னார் அப்படின்னு சொன்னாலே செம்ம வைக்க அந்த வகையில் இந்த இடத்த பார்க்க ரொம்ப குளிர்மையாக இருக்குது அப்படின்னு சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாமல் டேய் கிட்டத்தட்ட இஞ்சால வந்தீங்க அப்படின்னு சொன்னால் ரோட்டு இருக்குது. டேய் நாங்கள் இதாலே வந்துருக்கலாம்டா. இந்தா இதெல்லாம் வந்து நான் குளிக்கிற இடத்துக்கு போக போகிறோம். இப்போ வந்து ஆறு பார்த்தீங்கன்னு சொன்னால் அமைதியாக இருக்குது. உண்மையிலேயே இலங்கையில் எவ்வளோ அழகான இடமெல்லாம் இருக்குது அப்படின்னு பாருங்கள். இந்த இதில் இருந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்தா இதான் வந்து தொங்கு பாலை. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும் தொங்கு பாலம் தான். இதெல்லாம் நடந்து போட்டு வந்துருக்கிறோம்.
ஹாய். ஆ இதாலே வந்திருக்கலாம். கிட்டத்தட்ட எல்லாம் அமைதியாக இருக்குது. இந்த குளம் எல்லாம் அமைதியாக இருக்குது பாருங்க. இப்படி ஒரு குளத்தெல்லாம் வந்து இன்றைக்கு வந்து எல்லாரும் வந்து குளிக்க போகிறோம். நாங்கள் இன்றைக்கு நண்பர்களோட வந்து நைட்டு வந்து அப்படியே வந்து ஃபன் எடுக்கிறது வந்துருக்கிறோம். அடுத்து பாருங்க அப்பா, இதுலேருந்து லைட்டாக குதிக்கல போல இருக்குது. செம்மையாக இருக்குதுன்னு இந்த இடம். இந்தா அதால் வந்து இதால் இறங்கலாம். பட் இந்தா இந்த இடத்தால் உள்ள வந்து பார்த்தா என்னடா தம்பி பார்க்குறீங்க? குளிக்கிற இடம் அங்கால இருக்கு. என்னடா நீங்கள் எந்த இடம் தானே?
இல்ல, நாங்க மண்ணா மண்ணா.
அப்போ இது மன்னார். ஓகே, இது எந்த இடம் தம்பி?
இது தெரியலையே.
என்னடா எல்லாரும் மாறி மாறி சொல்கிறீங்க இடத்த. என்னது ஜானி அடிச்சு விடு. ஆமாம் டேய் செம்ம வக்கியா இருக்குடா. குளிச்சா தாண்டா உடம்புக்கு ஓகேயா இருக்கு. தொங்க பாலம் வர வந்து பார்த்தா இந்த வேறு இந்த வேர் வந்து எப்படி வெளியில வந்து நிற்குதுண்டு. ஆ இது என்னம்மா
இதுக்கெல்லாம் போறாங்க. நான் போற லெவல்ல இருக்கு. அப்படி உங்களை போக போக சீரியஸா பாய் வீடு வேண்டாம் இல்லை உங்களுக்கு.
உண்மையா போனீங்க இல்லாட்டி
இப்படியே போக போக போவோம் மேடம்.
எப்படி போ? இதால போயிடா தண்ணி இருக்குது.
இப்படி தான் எல்லாம் விட இப்படி தொங்கி தொங்கி தான் போகணும் சைடால.
தொங்கி தொங்கி வேறு லெவல் மரமா இருக்குது பாருங்க. பார்த்தீங்க அப்படி சொன்னால் மன்னார்ல இருக்கிற தேக்கம் அப்படின்ற இடத்துல வந்து தொங்கு பாலத்தை உங்களுக்கு காட்டியிருப்பேன். இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொன்னால் வந்து யாழ்ப்பாணத்துலேயே செம்ம வக்கியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்தாங்க. இங்கே அதை விட வக்கியாக இருக்குது. இப்படி நாங்கள் குளிக்க போகிற இடம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்படி எல்லாம் அமைதியாக இருக்கா? அது வந்து வந்து ஆறு அடிச்சு கொண்டே இருக்குது. ஆ அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் மாதிரி உங்களிடம் வந்து விடைபெறுகிறேன். உங்களை ஆதி வணக்கம். ஸோ அப்போ குளிக்கிறப்பலாம் அப்போ.
இப்போ போவோம் போவோம்.